எல்லாரும் என்ன பண்றீங்க? லைவ் நோட்டிஃபிகேஷன் வரைக்கும் வந்துட்டா என்னன்னு தெரியல. லைக் மட்டும் வந்திருக்கு, ஆளே காட்டல யார் வந்திருக்காங்க. ஹாய் அக்கா, தம்பிமா. இது உனக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டினோடனே ஓடி வந்துருமாப்பா. தம்பி, என்ன பண்ற? சாப்பிட்டியா? நீ தான் ஃபர்ஸ்ட் வந்துடுற எடுத்தோன்னே லைவுக்கு ஃபர்ஸ்ட் நீ தான். என்ன பண்ற அக்கா? இந்தா இருக்கேன். எங்க பூனைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அதனால தான் வர லைவுக்கு வர்றதுக்கே லேட் ஆகிட்டு, அதை கவனிச்சுட்டு அதுக்கு மருந்து போட்டு எல்லாம் பண்றதுக்குள்ள லேட் ஆயிடுச்சு. கத்திட்டே தான் இருக்கு, ஒரு மாதிரி பாவமா இருக்கு, கஷ்டமா இருக்கு. என்ன பண்ற அக்கா? தான் லைவ் தான். என்ன இன்னும் சாப்பிடலையா? ஏன் சாப்பிடல? ஏன் இன்னும் நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டேன் தம்பி, இப்பதான் சாப்பிட்டேன். ரெண்டு பேர் லைவ் வாட்ச் பண்றீங்க, லைக் போட்டுக்கோங்க. பசிக்கல? ஏன் பசிக்கல? நைட்டு சாப்பிடாம தூங்கக்கூடாதுல்ல. ஏன்னா நம்ம வந்து 8 ஹவர்ஸ் வந்து தூங்குறோம். அந்த கேப் வந்து ரொம்ப இது. நைட் மட்டும் சாப்பிடாம தூங்கக்கூடாது. கொஞ்சமாவது சாப்பிட்டுட்டு தூங்கு. இட்லி இல்லைன்னா ஏதாச்சும் சாப்பாடு கொஞ்சமாவது சாப்பிட்டு தூங்கு. லைவுக்கு இன்னைக்கு லேட்டாக வந்தாச்சு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ரொம்பவே லேட் ஆயிட்டுன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. நான் ஃபாலோ கொடுத்துட்டேன். எதுல தம்பி? இதுல இன்ஸ்டால சொல்றியா? என்ன ஐடி சொல்லு, உன் ஐடி என்ன ஐடி? பாலசுந்தர் ஹோ, என்ன ஹோ? ம். Hi hi Balasundar, hi. என் ஐடிக்கா? ஓகே தம்பிமா. ராஜபாண்டி ஹாய் அக்கா, ஹாய். லவ்லி பாய் 420. ஓகே தம்பிமா, பார்த்துக்கிறேனே. I am from Tirupati அக்கா. நீங்கள் திருப்பதியா? நான் வந்து தூத்துக்குடி தம்பி. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நாளைக்கு ஒர்க்கா? நாளைக்கு எல்லாரும் ஒர்க் போயிட்டு வந்துட்டீங்க. நீங்கள் ம். Rajapandi super. Arun Prashanth Shankar hi. Usef Ali hi sister. Usef Ali already நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்களே நீங்க. எனக்கு ஞாபகம் இருக்கு உங்களை. நைஸ் ஹேர் ஸ்டைல் அக்கா. Thank you தம்பி ராஜபாண்டி. அன்பு அன்பு சாப்பிட்டியா அக்கா? என்னது புரியல. நான் மெசேஜ் பண்ண அப்படியா? எந்தெந்த ஐடியில மெசேஜ் பண்ண? NellaiTuty Couples ஐடிலையா? இங்க திருப்பதி வந்திருக்கீங்களா அக்கா? திருப்பதி வந்ததில்லை தம்பி. நான் ஒரு இடம் கூட வந்தது கிடையாது. திருப்பதி எப்படி இருக்கும்னு கூட தெரியாது. ஆனா, அங்க உள்ள பிரசாதம் வந்து இங்க உள்ளவங்க கொடுத்துருக்காங்க. அதை வேணா நான் சாப்பிட்ருக்கேன். உசேஃப் அலி எஸ் தான், அதான் உங்களை தெரிஞ்சிருக்கு எனக்கு. அக்கு புரியல, என்ன அக்கு? லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் அக்கா. Thank you தம்பிமா. ராஜா பாண்டி, பாண்டின்னு கூப்பிடுறேன் ஓகேவா? திருப்பதியா நீங்க? திருப்பதியில ஏரியாலாம் இருக்கும்ல? இல்லைன்னா ஊரே திருப்பதி அப்படிதான் உண்டா? ஏரியாலாம் உண்டல்ல இங்க உள்ள மாதிரி? வணக்கம் தங்கை கவியரசன் அண்ணா வாங்க. என்ன ஆளே அதான் அந்த கிரீன் கலர் அந்த ஸ்மைலி இருக்கு தெரியுமா? அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு அடைமொழி போல. How are you? Fine. நீங்க ஃபைன்லாம் கிடையாது. நான் நல்லாவே இல்லை. அததான் எனக்கு சொல்ல வேணும் சொல்லணும். ஹலோ சக்தி. நான் திருப்பதி டெம்பிள் தான் ஒர்க் பண்றேன் அக்கா. மொட்டை அடிக்கிற பிளேஸ்ல தான். அப்படியா தம்பி? சரி, அப்ப திருப்பதிக்கு வந்தா யாருக்காச்சும் இங்க வரணும்னு இருந்தா நான் சொல்றேன் சரியா? என்ன எதுக்கு சிரிச்சிருக்க? அதுவும் ஒரு ஒர்க்கு தானே, நல்ல ஒர்க் தானே, அதுல என்ன இருக்கு? நீ வந்து சாமி தளத்துல இருந்து ஒர்க் பண்ற, அது எவ்வளவு பெரிய ஒர்க் தெரியுமா? ம், ஆமா அக்கா. நான் மெசேஜ் பாக்குறேனே தம்பி, நான் போய் பாக்குறேனம்மா. தம்பி டிபி மாத்திட்டியோ? டிபி மாத்திட்ட போல. Hi hi hi. எந்த ஊரு? தூத்துக்குடி. திருப்பதி வந்து வாங்க, மீட் பண்ணுவோம் அக்கா. கண்டிப்பா வரேன் சரியா? திருப்பதிக்கு வந்து இப்போதைக்கு வர வாய்ப்பு இல்லை. ஃப்யூச்சர்ல வந்தோம்னா நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். நான் இன்னும் வரைக்கும் காத்து இருந்தேன் அக்கா, நீங்க லைவ் போடுவீங்கன்னு. நான் அதான் என் பூனைக்கு உடம்பு சரியில்லை. அது பாருங்க, உங்களுக்கு கூட சவுண்டு கேட்கும். அது ரொம்ப கஷ்டப்படுது. அதனால தான் லைவே வர முடியல. திருப்பதி வந்தா யாருக்கும் மொட்டை அடிச்சிறதா இருந்தையும் என் கூட.
புரியல. மொட்டை அடிக்கிறதா இருந்தா உங்ககிட்ட வரணுமா? ஓகே, கண்டிப்பா வந்துடலாம். ஹாய். தூத்துக்குடி, தூத்துக்குடி எந்த ஏரியா? தூத்துக்குடி, தூத்துக்குடி எந்த ஏரியா? ஏரியாலாம் நான் ப்ரைவேட் மெசேஜ், ப்ரைவேட்டான நம்ம பர்சனல்லாம் இங்கே சொல்ல நான் விரும்பலை, அதனால தான் சொல்லலை. இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறீங்களா? ஆமாம் தம்பி. நீ என்ன படிக்கிற? படித்து முடிச்சிட்டியோ? ஒர்க் பண்ணுற சொன்னியோ? Okay okay. ஹாய்மா மாமா வா. எங்க அக்கா மாமா தான் நீ சொன்ன அடுத்த நிமிஷமே வரு வந்துட்டாங்க. ஹாய் மாமா, சாப்பிட்டியா? முனியசாமி டியூட்டி தேர்டு மைல்பா. நீங்க மூணா மைலா? மூணா மைலா? அதான் சொல்லுவாங்கல்ல, தேர்டு மைல் அப்படின்னு.
என்னம்மா என்னம்மா பண்ணுது?
டெய்லியும் ஒரு 50 50 அவங்க கேர்ள்ஸும் போடுறாங்களா அங்க மொட்டைலாம்? Okay okay. ஆமா, எல்லாரும் போடுவாங்களா அங்க வந்து மொட்டை போடுறது அப்படிதானே. Like done, thank you. மகிழ்ச்சி. ரமேஷ் வாங்க, தர்மபுரி ரமேஷ் வாங்க. Hi sister, hi. Muniyasamy subscribe, thank you. Muniyasamy நீங்க தூத்துக்குடி தானா? ம் ம் சாப்பிட்ட மாப்பிள்ளை நீ லைக் டன். மட்டக்கடை. ஓ மட்டக்கடையா? தேர்டு my மூணாம் மைல்னு சொன்னீங்க, அப்புறம் மட்டக்கடைன்றீங்க. ஹாய் அக்கா. ஜீவா ஜீவா ஹாய் ஜீவா. அன்பு தங்கை சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா அண்ணா? கவியரசன் அண்ணா என்ன சாப்பிட்டீங்க? PMT vlogs சாப்பிட்டியா அக்கா?
வசு
அக்கா மாமா வேலைக்கா போறாங்க?
ரோஸ்குட்டி
ஆமா, வேலைக்கு தான் போறாங்க.
ரோஸ்குட்டி ரோசி என்னம்மா
என்ன வேலைக்குன்னா அவங்க வந்து டிவிஎஸ் மொபைலிட்டி கம்பெனில வந்து வேலை பார்க்குறாங்க.
என்னம்மா பண்ணுது? ஆ?
ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா?
என்ன பண்ணுது?
கெனுல ஸ்டெஃபின் ஹாய்மா, சாப்பிட்டேன்.
ம்? படு படு படிக்கியா?
நீ சாப்பிட்டியா? கவியரசன் ஹாய்.
படிக்கியா?
முனியசாமி அண்ணன் வந்து கவியரசன் அண்ணன் முனியசாமி வந்து உங்கள்கிட்ட ஹாய் சொல்லியிருக்காங்க பாருங்க. என்னோட சேனலை பார்த்தீங்களா?
படு.
ரமேஷ், நீங்க வந்து நான் என்ன சொன்னேன், என்னோட கமெண்ட்ல வந்து நீங்க மெசேஜ் பண்ணுங்கன்னு சொன்னேன்ல, இதுல வச்சு இப்படி நேர்ல போக முடியாது. நீங்க எனக்கு கமெண்ட்ல மெசேஜ் போட்டீங்கன்னா நான் அதுக்குள்ள போய் சேனலை பார்ப்பேன். முனியசாமி லவ்லி. இவன் என்கிட்ட வர போறான்னு நினைக்கிறேன். சீமான் ராஜ் எடிட் ஹாய் அக்கா. ஹாய்மா, ஹாய் எல்லாருக்கும் ஹாய்.
படுமா படுமா.
ஐயோ 2004 I was work வா.
சரி,
2004ல ஒர்க் பண்ணீங்களா? புரியல. தூத்துக்குடியில ஒர்க் பண்ணீங்களா? சாப்பிட்டியா அக்கா? சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா சீமான்? சீமான் சீமான் நீங்க எந்த ஊரு சீமான்? ரவி கொன்றுவேன். என்ன ரவி என்னாச்சு? என்ன சொன்னாங்க? அந்த மெசேஜ் ரியாக்ட்ல கிடக்கு. ம் சாப்பிட்டேன் பிஎம்டி மாமா.
காமநாயக்கன்பட்டி திருவிழாக்கு வருவியா? இல்ல, காமநாயக்க அதெல்லாம் வந்தது கிடையாது. நான்லாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
சுத்தி சுத்தி வராளா?
Long time did not come to live.
பூனை குட்டியே சுத்தி சுத்தி வராளா? இங்க பாரு, இங்க பாரு,
ஆமா, லாங் டைம் நான் டெய்லி லைவ் போடுறேனே, நீங்க தான் வரல.
இங்கே சுத்தி வரா.
நீங்க இப்பதான் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டியா அக்கா? சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
சுத்திட்டே இருக்குது.
நீங்க எங்க?
தெரியல. ஆ, அதுவும் தெரியாம ஆயிட்டா. ஒன்னே சுத்தி சுத்தி வருது. சரி, ஆமா. ஆ.
Hi sister.
ம் ம். ஆ.
இரவு வணக்கம்.
என்னம்மா இருக்கீங்க?
ஆல் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம்.
ம்.
RR7 thank you. Shorts comment போட்டிருக்கேன் சிஸ்டர். அப்படியா? லாஸ்ட் வீடியோக்கு போட்டிருக்கீங்களா? போட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக பார்த்துருவேன்.
அது எங்க போகணும் தெரியல.
டிடி ஒர்க் சமையல் ஹாய், வந்துட்டேன்.
சுத்தி வாரா.
வந்துட்டீங்களா டிடி ஒர்க்? ஏ பாத்துமா, பிடிமா அவளை.
ஆ,
அம்மா பிடிமா, சுத்திட்டே இருக்கா. என்னாச்சுமா?
ஆமா, அதான் தெரியல. வேற சுத்திட்டே வரா. இரு, ரொம்ப சுத்தி சுத்தி வரா.
என்ன அம்மா பிடி,
எதுக்குள்ள இப்படி சுத்தியா? ரொம்ப சுத்துறா, ரொம்ப சுத்துறா.
என்னாச்சுமா?
சுத்தி சுத்தி இங்க வந்துட்டா.
என்னம்மா ஆகுது?
தெரியல. இங்க வா. இரு, சுத்திட்டே வருது.
சரி லைவ் முடிச்சுக்கிறேன். எனக்கு கஷ்டம் பாவமா இருக்க பண்றதை பார்த்தா.
அதான்.
அவளை தூக்கு.
தூக்குனா தூக்கு வர மாட்டக்கா. சுத்திட்டே வரா. என்னம்மா ரோசு, என்ன பண்ணுது உனக்கு? என்னம்மா பண்ணுது? என்னம்மா பண்ணுது? என்னம்மா பண்ணுது பிள்ளைக்கு?
சரி, ஹாய் எல்லாருக்கும்.
படுத்துக்கோயேன், படுத்துக்கோயேன், படுமா, படு படு.
சாரி, ரொம்ப மன்னிச்சிருங்க. நான் லைவை முடிச்சுக்கிறேன். எங்களோட பூனைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அது ரொம்ப கஷ்டப்படுது. என்னால் இந்த லைவ்ல என்னால் கண்டினியூ பண்ண முடியல. சாரி. நான் நெக்ஸ்ட் லைவ் வாரேன், ஓகேவா?
ரோசு,
தம்பி பாய், நான் சொல்ல மறந்துட்டேன். பாய். நான் வந்து எங்கள் ரோசி வந்து எங்கள் பூனை வந்து ரொம்ப உடம்பு சரியாமல் இருக்குது, அது கஷ்டப்பட்டுட்டு நான் லைவ்ல இங்கேருந்து என்னால் அதை கான்சன்ட்ரேஷனே பண்ண முடியல. எங்கள் மெசேஜும் வாசிக்க முடியல. உசேஃப் அலி சாரி தம்பி பாய்ன்னு. சரியா? ஓகேவா? இல்லை, நான் வந்து எனக்கு ஒரு என்னோட சுச்சுவேஷன்னால தான் நான் போகிறேன்.
இங்க வா, இங்க வா ரோசு, இங்க வா. இங்க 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 வா.
எங்கள் பூனைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை.
கேக்கா பாரு, கவனிச்சு கேக்கா பாரு. நீ சொல்றத சொல்றத கவனிச்சு கேக்கா.
ம். ரோசிமா என்ன செய்யுதுமா?
ஏதோ பண்ணுது போல அவளுக்கு. ஆயிருக்காளே.
ஓ, பாத்ரூம் ஒரு மாதிரி இருந்திருக்கும் உங்களுக்கு.
ம்.
எங்க சுத்தி சுத்தி வந்திருக்கா. இங்க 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 வா, இங்க வா.
சரி, லைவை கட் பண்ணிக்கிறேன். பாய் எல்லாருக்கும் பாய்.
குட்டி இங்க வாமா, ரோஸ் இங்க வா. இங்க இங்க வா, இங்க வா.